உலகெங்கும் உள்ள இறைவானியர்களுக்கு வணக்கம். நான் உங்க Vidhya karthick. ஒவ்வொரு மாதமும் எனக்கே எனக்கு யூனிக்கா ரொம்ப ஸ்பெஷலா நிறைய கருத்துக்களோடு நட்சத்திர பலாபலங்கள் பார்த்து கொண்டே வருகிறோம் இல்லையா? நீங்க இதை பார்ப்பீங்க பார்ப்பீங்க, நானும் ஆமா ஆமான்னு போடுறீங்க, நடக்கலன்னு போறீங்க, நடந்துச்சுன்னு போடுறீங்க. இந்த மகர ராசிக்காரங்களாம் புரிஞ்சுக்கிறதுக்குலாம் எனக்கு ஒரு மனசு வேணும்னு நினைக்கிறேன். ஆனா ரொம்ப நேர்மைன்னு செய்கிறவங்கள கரெக்டா போட்டுருவாங்க. அப்படி இருக்கு, இல்லை இல்லை இருக்கு அப்படின்றதுனால தான் சரி, எதா இருந்தாலும் சரி டக்கு டக்கு டக்குன்னு அப்படி ஓப்பனா கமெண்ட் போட்டு என்னை மகிழ்விக்கக்கூடிய, என் மனதிற்கு பிடித்த அனைத்தையும் அசால்ட்டா செஞ்சு முடிக்கக்கூடிய அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு செவ்வாயின் ஆளுமை பொருந்திய அவிட்டம். டக்கு டக்கு டக்குன்னு ஸ்பீடா ஒரு விஷயத்த பண்ணியே தீரணும்னு நட்சத்திரநாதன் அடம்பிடிப்பான். அதை யாருங்க அசிங்கமா அந்த மோதிரம் செயின்லாம் கையில போட்டுக்கிட்டுன்ற மாதிரி அமைதியோ அமைதின்னு சனி பிடிச்சி இழுப்பான். திடீர்னு நினைச்சா ஸ்பீடு, திடீர்னு நினைச்சா ஸ்லோ அப்படின்ற மாதிரி இது எப்போ ஸ்பீடா இருக்கும் எப்போ ஸ்லோவா இருக்கும்னு தெரியாம அடுத்தவங்களாம் மண்டை காஞ்சி போவாங்க. எனக்கே தெரியல அப்புறம் எங்க நான் உனக்கு அதை காட்டுறதுன்ற மாதிரி உள்ளுக்குள்ள அப்படியே பேசிக்கிட்டு கடந்து போகக்கூடிய செவ்வாயின் ஆதிக்கு தன்னகத்தை வைத்திருக்கக்கூடிய அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் எப்படியெல்லாம் இருக்க போகுது, கிரகங்கள் எப்படியெல்லாம் இயக்க போறாங்க, என்னதான் நடக்க போகுது. நீங்க மகரத்துல இருக்கக்கூடிய அவிட்ட நட்சத்திரமா இருந்தாலும் சரி, நீங்க கும்பத்துல இருக்கக்கூடிய அவிட்ட நட்சத்திரமா இருந்தாலும் சரி, இந்த தடவை தூள் தமாக்காவா இருக்க போகுது. வேற லெவல் ஆக்டிவேஷன். ரொம்ப நாள் நீங்க தவிச்சிட்டு இருந்த விஷயத்தை இந்தா இந்தா இந்தான்னு பிரபஞ்சம் கொடுக்க போகுது. ஆறுதல் தேடிய மனதெல்லாம் தாண்டி இன்னுமே நீங்க பத்து பேருக்கு உதாரணமா இருக்கக்கூடிய நிலைமை வரப்போகுது. யாராவது எனக்கு ஆறுதல் சொல்ல மாட்டாங்களா, யாராவது என்கிட்ட வந்து பேச மாட்டாங்களா, யாராவது எனக்குன்னு இருக்க மாட்டாங்களான்னு தவிச்சதெல்லாம் மாறி யாரும் எனக்கு வேணாம் நான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி தனிச்சு நிக்க போறேன். சொல்லிக்கிட்டே தான் இருக்கேன். இந்த தடவைல இருந்து அது சாத்தியப்பட போகுது. நிறைய பெயர் புகழ், அது எப்போ சான்ஸே இல்லைங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு ஒரு அந்தந்த துறையை சேர்ந்த கலைஞர்கிட்ட அது கொடுக்கும்போது அப்படியே ஒரு மாதிரி பூரிக்கிற மாதிரி இந்த தடவை நட்சத்திரத்தோட அமைப்பை பார்த்து எனக்கு அப்படியே உள்ளுக்குள்ள அவ்வளோ பூரிப்பு. நட்சத்திரநாதன் அமரக்கூடிய அமைப்பு காலபுருஷனுடைய ஏழாம் வீடு, எட்டாம் வீடு, ஆறு ஏழு எட்டு இந்த மூணுமே வந்து டிராவல் பண்ண போறாரு. குருவோட பார்வையில இருக்க போறாரு. திரும்ப சொந்த வீட்டுல வந்து சுய உட்கார்ந்துருக்க போறாரு. சுயசாரம் வாங்கி அமர்ந்திருக்கிறார். இதெல்லாம் எடுத்து கூட்டி கழிச்சு பார்த்தோம்னா அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்குலாம் எனக்கு தெரிஞ்சு போன மாசம் பதினஞ்சாம் தேதியில இருந்து சூப்பரான டைம் பீரியட். நான் சொல்லிட்டே இருந்தேன் போன மாசம், இந்த மாசம் பதினஞ்சாம் தேதி வரைக்குமே அல்டிமேட் தான். பதிமூணாம் தேதி தான் செவ்வாய் டிரான்சிட் ஆறாரு. அது வரைக்குமே வெரி குட் சூப்பர், உன்ன மாதிரி உண்டா, நீ தான் பண்ணணும், நீ தான் தலைமை தோன்றவரை உன்னை தூக்கி விட்டு பே பேன்னு படம் காட்ட போறாங்க. நாட்டாம தீர்ப்பை மாத்தன்னு யாருமே சொல்ல மாட்டாங்க, நீங்க தான் சொல்லணும்னு சொல்லி தண்ணியெல்லாம் எடுத்து கொடுக்குற அளவுக்கு இந்த தடவை நாட்டாம வேலையை சூப்பரா பார்க்க போறீங்க. ஓகே, பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு அல்லலெல்லாம் தீரக்கூடிய காலகட்டமா இருக்கு. பயங்கரமான செலிபிரிட்டி, ஊருக்கு உழைக்கிறது. இந்த ஆறாம் இடம்ன்றது சர்வீஸா, அந்த இடத்துல போய் நட்சத்திரநாதன் அமர்ந்திருக்கிறாரா, அந்த பக்கம் எட்டாம் அதிபதி எட்டுல வர ஸ்ட்ராங்கா இருக்காரா, இந்த ஆறு எட்டு நட்சத்திரநாதன் அமைப்பு, இந்த பன்னிரெண்டாம் இடம், இதெல்லாம் கூட்டி கழிச்சு பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், நிறைய சர்வீஸ், அதாவது சில பேர் வாலண்டியரா சர்வீஸ் பண்ணுவாங்க, சில பேருக்கு காலம் சர்வீஸ் பண்ண வைக்கும். புரிஞ்சா? அவிட்ட நட்சத்திரக்காரங்களுக்கெல்லாம் காலம் சர்வீஸ் பண்ண வைக்கும். நீங்க வந்து இதை பண்ணுங்க, நீங்க வந்து இதை பண்ணுங்க, நீங்க வந்து இதை பண்ணுங்கன்னு உங்களை இழுத்து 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 உங்ககிட்ட வேலையை கொடுக்க போறாங்க. பண்ணலாமா வேணாமான்லாம் யோசிக்காம பண்ணிடுங்க, சக்சஸ் பண்ணிடுவீங்க. நிறைய நிறைய விநாயகரோட எனர்ஜி ரொம்ப நல்லா இருக்கு அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த தடவை. எனக்கு எனக்கு தெரிஞ்சு நீங்க என்ன வேணா நினைச்சுக்கோங்க, உங்க காம்ப்ளெக்ஸ்ல, உங்க ஊர்ல, உங்க தெருவுல, உங்க நாட்டுல, அது எந்த ஊர்ல நீங்க இருந்தாலும் சரி, ஏதாவது ஒரு விநாயகர் கோயிலோ இல்லை விநாயகர் கோயிலா இருந்தால் நீங்க தான் அதில் இனிஷியேட் எடுத்து பண்றதுக்கான வாய்ப்புகளும் இந்த தடவை கிரியேட் ஆக போகுது. ஏன்? எட்டாம் அதிபதி எட்டுல ஸ்ட்ராங்காய் கேதுவோட உட்காந்து உங்களை ஒரு வேலை பார்க்க ரெடியா இருக்காரு. அப்ப கேதுனால யாரு? விநாயகர் தான். கேதுனால யாரு? அம்பிகை தான். நிறைய இந்த பிரத்யங்கரா தேவி கோயில் போறது, பிரத்யங்கராவோட கனெக்ட் ஆகுறது, கேதுவோட கனெக்ட் ஆகுறது, ஆஹ் அதே மாதிரி ஆஹ் நரசிம்மரோட கனெக்ட் ஆகுறது, நரசிம்மர் கோயிலுக்கு போறதுன்ற மாதிரி இந்த தடவை நிறைய போன மாசம் பதினஞ்சாம் தேதியிலேருந்து இந்த மாசம் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் நடந்திருக்கும். ஏன்னா சூரியனுடைய அமைப்பை பொறுத்து இந்த தடவை முதல் பதினஞ்சு தேதி அப்படியே கண்டினியூ ஆகும். நிறைய பேருக்கு ஒரு ஒரு நல்ல பிளெஸிங் கிடைக்க போகுது. பெயர், புகழ், அந்தஸ்து எல்லாம். எட்டாம் அதிபதி போய் ஒன்பதாம் இடத்துல அமர்தல், ஒன்பதாம் அதிபதி ஸ்ட்ராங்கா இருக்கிறது ஆஹ் சாதாரண விஷயம் இல்லைங்க. ஒன்பதாம் அதிபதினா ஸ்ட்ராங்கா உட்கார்ந்து இருக்கிறது அப்படின்றதுலாம் ஒரு ரொம்ப பெரிய விஷயம். ஸோ அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு நட்சத்திரநாதன் ஸ்ட்ராங்கா இருக்காரு. ராசிநாதன் என்னதான் வலு இழந்திருந்தாலும் குருவோட வீட்டுல தான் அமர்ந்திருக்கிறாரு. மற்ற எல்லாம் சூப்பர், நல்ல விஷயம் தானே. அதனால என்ன ஆகும்னா, சில சமயம் தயவு செஞ்சு தப்பா எடுத்துக்காதீங்க, நீங்களா பாதிக்கு எடுத்துக்கிட்டாதான் உண்டு. வர்ற வாய்ப்பை அப்படியே வெண்ணெயில வரும்போது, இந்த வெண்ணெய் வரும்போது தாலியை உடைக்கிறேன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரியான கதையெல்லாம் நிறைய விட்ட நட்சத்திரக்காரங்க பண்ணுவாங்க. நீங்க பண்ண மாட்டீங்க, மிஸ்டர் சனி பண்ண வைப்பார். இந்திர அவர் வேற கொஞ்சம் வக்ரமாயிருக்காரா, தேவையில்லாத தாட்டு, யாரையும் நம்பாம இருக்கிறது. நம்புங்க, நம்பிக்கை தான் வாழ்க்கை. எல்லாமே சூப்பரா இருக்க போகுது. வாங்கின அடி அப்படி இல்லை, யாரையும் நம்ப முடியாம. இந்த தடவை அப்படிலாம் இல்லை, அழி மறுபடியும் புரோட்டா சாப்பிடலான்ற மாதிரி நல்லவங்களா கண்ணுக்கு தெரிய போறாங்க. நல்ல வகையில எல்லாம் நடக்க போகிறது, கண்டிப்பா நடக்க போகுது. நூறு விழுக்காடு நன்மை தரப்போகிறது. டிராவல் பண்ண போறீங்க, தைரியமா இருக்க போறீங்க, தொழில் முன்னேற்றம் பண்ண போறீங்க, கம்யூனிகேஷன் சூப்பரா இன்க்ரீஸ் ஆக போகுது. சான்ஸே இல்லாம இன்க்ரீஸ் ஆக போகுது. ஐந்தாம் அதிபதி போய் ஏழுல உட்கார்ந்துருக்காரு. சொசைட்டியோட இறங்க போறீங்க, சொசைட்டியோட சமூகத்தோட ஒரு கனெக்டிவிட்டி. திரும்ப ஐந்தாம் அதிபதி போய் எட்டுல இருக்க போறார். பொருள் வயப்படுதல், தொழில் மேன்மை, ஏழுக்கு ரெண்டு தான் எட்டு. மாமியார் வீட்டுல இருந்து சில அனுகூலம், சில அனுசரணை, இதெல்லாம் கிடைக்க போகுது. ரொம்ப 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 நல்ல டைம் பீரியடுங்க. பெயர், புகழ், அந்தஸ்து, கௌரவம் எல்லாம் கிடைக்க போகுது. வேலை வாய்ப்பு கிடைக்க போகுது. முதல்ல குரு உட்காந்து இந்த தடவை தனியா சுக்கிரன்லாம் அமுச்சு விட்டு நிறைய அந்த பிள்ளைக்கு நல்லது பண்ணியே ஆகணும், இந்த பையனுக்கு நல்லது பண்ணியே ஆகணுன்ற மாதிரி நிறைய வேலை வாய்ப்பு. ரெண்டாம் இடத்துல ராகு உட்காந்து வருமானத்தை வீட்டுக்குள் பயங்கரமா வர வைக்க போறார். சிந்தனை வருமானம் சார்ந்து அப்படியே உட்கார்ந்த இடத்துல இருந்து பில்கேட்ஸுக்கு எப்படி போட்டியா வர்றான்னு யோசிக்க போறீங்க. அப்ப என்ன அர்த்தம்? அந்த அளவுக்கு வியாபாரம் நடக்க போகுது, வியாபாரத்தை பற்றி யோசனை வரப்போகுது. திடீர்னு களத்துல தொப்புக்கடின்னு குதிக்க போறீங்க, சக்சஸ் தான். முதலங்க யாராலையும் அசைக்க முடியாத முதலை, அந்த அளவுக்கு சூப்பரா இருக்கு. முன்னுக்கு வரக்கூடிய காலகட்டம் அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு மகராசிக்காரர்களுக்கு இனிதே ஆரம்பம். ஓகே, நீங்க இந்த பக்கம் கும்பத்துல இருக்கக்கூடிய அவிட்ட நட்சத்திரக்காரர்களா இருந்தால் கொஞ்சம் கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட ஏதோ ஒரு பிரச்சனை, ஏதோ ஒரு சொல்யூஷனுக்கு நீங்க போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. எட்டாம் இடம் அங்க சூரியன் உச்சமாகி இருக்கிறார், கேதுவும் சேர்ந்து இருக்காரு. கோர்ட்டு கேஸு வம்பு வழக்குன்னு ஏதோ ஒரு இடத்துல போய் காலை வச்சுட்டு வர வேண்டிய சூழல் கும்பராசிக்காரர்கள் அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு செப்டம்பர் மாசம் சத்தியமாக நடந்தே தீரும். நல்லவையா இருந்தாலும் சரி கெட்டவையா இருந்தாலும் சரி, சும்மாவாவது நம்ம வண்டி கோர்ட்டை தாண்டும் போது நிற்கும், போலீஸ் ஸ்டேஷன் தாண்டும் போது நிற்கும். இல்லை யாராவது ஒருத்தவங்க எனக்கு கோர்ட் இருக்கு கேஸ் இருக்குன்னு உங்ககிட்ட சொல்றது நீங்க கேட்பீங்க, இல்லை உங்க மேல யாராவது அதை பண்ணுவாங்க. இதெல்லாம் நம்மளுடைய ஜாதக அமைப்பு பொறுத்து தீர்மானம் செய்யப்படுது. இயல்பாகவே எட்டாம் இடம் தாண்டி கொஞ்சம் வழுக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்கள். ஏற்கனவே ஏழுல ராகு கேது உட்காந்து ஒரு மாதிரி படுத்துட்டு இருக்கு. ஒண்ணுல ராகு, ஏழுல கேது, திரும்ப எட்டாம் இடத்துல போயிட்டு சூரியன் உட்கார போறாரு, ஏழாம் அதிபதி எட்டுல போக போறாரு. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் சமூகத்திற்காக சில வம்பு வழக்குகள். அதனால யார்கிட்டையும் வாயில வந்து வஞ்சிக்காதீங்க. யாராவது வண்டி அடிச்சா கூட போனா போதுன்னு விட்டுருங்க. இல்லை சண்டை பெரிய சண்டையா மாறி போயிடும். அதனால கவனமா இருந்துக்கோங்க. நம்ம போகும்போது பார்த்து பத்திரமா போகணும். ஸோ போயிட்டு வரக்கூடிய பாதையில் ரொம்ப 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 கவனமா இருக்கக்கூடிய காலகட்டமாகத்தான் கும்பத்தில் இருக்கக்கூடிய அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு இனிதே மலர காத்திருக்கு. ஹெல்த் வைஸ் சூப்பரா இருக்க போறீங்க, எல்லாமே நல்லா இருக்க போகுது. இன்னும் சொல்லப்போனா இந்த எட்டாம் இடம் திடீர் அதிர்ஷ்டமா அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் திடீர்னு அதிர்ஷ்டம் கூட கிடைக்கலாம். அதான் சொல்றேன், உங்களோட நேச்சுரல் ஹாரோஸ்கோப் எப்படி இருக்கோ அதை பொறுத்து நிகழப் போகிறது. நீங்க படிக்கிற அவிட்ட நட்சத்திரக்கார குழந்தைங்களா இருந்தால் அல்டிமேட்டா படிக்க போறீங்க, சூப்பரா இருக்க போகுது, குதூகலமா இருக்க போகுது, நல்லா இருக்க போகுது. உடல்நிலையில் மட்டும் கவனம் தேவை. கொஞ்சம் வியாதிகளுக்குள் சில அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் இருந்து ரெண்டு மூணு நாள் மட்டம் போறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு. ஓகே, நீங்க இருபது வயதுல இருந்து நாற்பது வயதுக்குள்ள இருக்கக்கூடிய அவிட்ட நட்சத்திரக்காரர்களாக இருந்தால் கொஞ்சம் வாயில வடை சுடாம அமைதியா இருங்க. இல்லாட்டி கொஞ்சம் வழக்கறிஞர் பக்கம் போக வேண்டிய ஆயிடும். வெள்ளை கொடிக்கு வேலை வந்துருச்சு, போரையை விரிச்சு படுத்துருங்க. நீங்க ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி ஊடல் கொஞ்சம் அதிகரிக்கும், விட்டு கொடுத்து போகக்கூடிய காலகட்டமாகத்தான் இருக்கு. வீட்டில் மட்டும் பேச்சில் கவனம் கவனம் கவனம். ஓகே, நீங்க நாற்பது வயதுல இருந்து அறுபது வயது இருக்கக்கூடிய அவிட்ட நட்சத்திரக்காரர்களாக இருந்தால் தொட்டதெல்லாம் துலங்க போகுது. வெற்றி மேல் வெற்றி, எக்ஸ்ட்ரா நிறைய டைம் போயிடு. இந்த மாதிரி டைம் திரும்ப கிடைக்கிறதுக்கு ரொம்ப ரேர். சரியா முறையா பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா லைஃப்ல ஜெயிச்சிடுவீங்க. நீங்க அறுபது வயதை தாண்டி அவிட்ட நட்சத்திரக்காரர்களாக இருந்தா போயிட்டு வர விஷயத்துல கவனம். வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸ் எங்கேயோ எட்டி பார்க்குது, உங்களுக்கு தான் எட்டி பார்க்குது, பத்திரமா இருந்துக்கோங்க.
ஓகே, தேவையில்லாம என்ன அவன் பேசிட்டான் இவன் பேசிட்டான் ஏதோ ஒண்ணு, அது ஏதோ ஒரு ராகுக்கு ஏதோ ஏதோ ஒரு இண்டிகேட் பண்றாங்க. சூரியனுடைய பொசிஷனும் எட்டுக்கு போறது, அதுவும் புதனோட வீட்டுல இருக்கால கொஞ்சம் டாக்குமெண்ட் டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்டு ஏதோ உங்களை வர சொல்றது, டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்டு ஏதோ கையெழுத்து போறது, ஏதோ ஒண்ணு உங்களை நோக்கி வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. பார்த்து கவனமாக நடந்து கொள்ளுங்கள். பேச்சில் மிக மிக கவனம் தேவைப்படக்கூடிய காலமா இருக்கு. அறுபது வயசு தாண்டி அவிட்ட நட்சத்திரத்தை சேர்ந்த என் அம்மா அப்பாக்களுக்கு நான் சொல்றேன், பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. என்னதான் மருமக சொன்னா கேட்காதுன்னா சொல்லி நம்ம திருத்த முடியாது, விட்டுருங்க. வீட்டுக்காரையே விட்றோம், மருமகெல்லாம் எதுக்கு சொல்லுங்க. அதனால தேவையில்லாம மகனாகட்டும் மருமகட்டும் சொந்த பந்தமே வேணாம், நிம்மதியா இருப்போம். ஓகே, இந்த தடவை யாரையும் யாருமாலையும் மாற்ற முடியாது என்ற உண்மையை புரிந்து கொண்டு வாழ்ந்து விட்டீர்களே ஆனால் தேவையில்லாத வீண் பிரச்சனைக்குள்ளும் வீண் விவகாரத்துக்குள்ளும் மாட்டிக்கொள்ள மாட்டீர்கள். அதனால இதை மட்டும் கவனமா வச்சுக்கோங்க. ஓகே, அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் இந்த வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் வக்ரகாளியை பிடிச்சுக்கோங்க. எனக்கு தெரிஞ்சு டிசம்பர் மாசம் வரைக்கும் வக்ரகாளி தான், வேற யாரும் இல்லை. வளைந்த வாழ்க்கையை சரி பண்றதுக்கு அவ மட்டும்தான். வக்ரகாளி வழிபாடும் விநாயகர் வழிபாடும் உங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றத்தை மாற்றத்தையும் தரக்கூடிய வழிபாடாக வந்து அமைய காத்திருக்கிறது. சூப்பரா இருக்கு. அந்த ரெண்டு பேரோட பிளஸிங்குமே அல்டிமேட்டா இருக்கு. இந்த தடவை அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் என்ன பார்ப்பீர்கள் என்றால் கண்டிப்பா மறக்காம எனக்கு கமெண்ட்ல சொல்லணும். நிறைய சங்கு பார்ப்பீங்க. சங்கா, ஆமா, நிறைய சங்கு பார்ப்பீங்க. சங்கு ஊர்றது பார்க்கறது, இல்லை ஏதோ ஒரு இடத்துல சங்கு வச்சிருக்கிறத பார்ப்பது, இல்லை சங்கு பார்க்கறது, வெண்மை சங்கு மாதிரியான ஒரு பவுல் பார்க்கறது. இந்த தடவை நிறைய சங்கு பார்க்கறது, கடல்ல இருக்கக்கூடிய சிப்பி முத்தெல்லாம் பார்க்கறது, எல்லாம் பார்க்கறதுக்கான வாய்ப்பு நூறு விழுக்காடு இருக்கு. பார்த்தீங்கன்னா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த சமிக்கைகள் மூலமாக தான் பிரபஞ்சம் உங்களுக்கான ஆளுமை அதிகரிக்க போகிறது என்பதை உணர காத்திருக்கிறது. சாரி, ஆளுமை அதிகரிக்க போகிறது என்பதை உணர வைக்க காத்திருக்கிறது. சூப்பரா இருக்கு அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருட செப்டம்பர் மாதம்.